ஏ, வண்டியெல்லாம் ஓட்ட கூடாது.
Auto, auto.
வண்டியெல்லாம் ஓட்ட கூடாது.
இல்ல, பின்னாடி நான் உட்காந்துடலான்னு பார்த்தேன்.
குடிக்க தண்ணி தானே கேக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள போயிட்டு ஒரு பாட்டி தண்ணி எடுக்க போகையில பின்னாடியே அந்த பொண்ணு தொடர்ந்து போயிட்டு அவங்க கழுத்துல இருந்த 2.5 பவுன் தங்கச்சங்கிலிய பிடுங்கிட்டு வீட்டுக்கு வெளியில வந்து கேஷுவலா ஸ்கூட்டியை ஆன் பண்ணி தப்பிச்சு போக ட்ரை பண்ணிருக்காங்க. அந்த பாட்டி பின்னாடியே ஓடி வந்து ஸ்கூட்டியை புடிச்சு இழுத்துருக்காங்க. அந்த பொண்ணும் அந்த பாட்டியை தட்டி விட்டுட்டு ஸ்கூட்டியை எடுத்துட்டு போறாங்க. பாட்டி கத்துனதுல பக்கத்து வீட்டுல இருந்து ஒரு பையன் வந்திருக்கான். அவன் வந்து வண்டியிலே ஃபாலோ பண்ணிட்டு போய் அந்த பொண்ணை வந்து தடுத்து நிறுத்திருக்கான். இந்த இன்சிடென்ட் Tirupatturல இருக்க ஜலகாம்பரை ஃபால்ஸ் கிட்ட நடந்திருக்கு. அந்த பையன் அந்த பொண்ணை புடிச்சு வச்சுட்டு அங்கேயே ஸ்கூட்டியோட நின்னுட்டு இருந்திருக்கான். நியர்பைல இருந்த பொதுமக்கள் எல்லாருமே போலீஸ்க்கு கால் பண்ணி போலீஸும் வந்தாச்சு. ரெண்டு போலீஸுமே பைக்ல வந்திருக்காங்க. அது கூட பிரச்சனை இல்ல. அதுக்கப்புறம் அங்க நடந்ததுதான் வேடிக்கையா இருக்கு. அந்த பொண்ணோட ஸ்கூட்டில இவர் லிஃப்ட் கேட்டு போக ட்ரை பண்ணிருக்காரு.
Auto, auto.
வண்டியெல்லாம் ஓட்ட கூடாது.
இல்ல, பின்னாடி நான் உட்காந்துடலான்னு பார்த்தேன்.
அதுக்கு பக்கத்துல இந்த எஸ்ஐ வந்து அப்படி பண்ணாத அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி, அதுக்கப்புறம் எஸ்ஐயோட பைக்ல இந்த பொண்ணை ஏத்துறாங்க. பின்னாடி இவர் உட்காரத்துக்கு ட்ரை பண்றாரு. லாஸ்டா பக்கத்துல இருந்த ஒரு பைக்ல லிஃப்ட் கேட்டு போறாரு. ஒரு அக்யூஸ்ட் இப்படிதான் அரெஸ்ட் பண்ணுவீங்களா? கண்டிப்பா இதை கேப்சர் பண்ண கேமராமேனுக்கு ஒரு கிரெடிட்ஸ் கொடுத்தே ஆகணும்.